ஒரு சிலர் வந்து திருமணமே தள்ளி போய் அவங்களுக்கு ஒரு முப்பத்தி ஐந்து வயதை நெருங்கினதுக்கு அப்புறம் தான் திருமணம் நடக்குது அப்படிங்கிறதுக்கும் இல்ல வாஸ்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? இந்த கிழக்கு அந்த மாதிரி ஏதாவது சம்பந்தம் இருக்குங்களா?
சரி, மீண்டும் அதே தான். ஒரு வீட்டுக்குள்ளே சன்லைட் வருது அப்படின்னாவே அவங்களுடைய ஹார்மோன்கள் கரெக்டாக வேலை செய்யும். முப்பது வயசில் வரக்கூடிய ஹார்மோன் ஒரு மாதிரி இருக்கும், பதினெட்டு வயசில் வரக்கூடிய ஹார்மோன் ஒரு மாதிரி இருக்கும், நாற்பது வயசு போகும்போது அவருடைய நம்மளுடைய உடலுடைய ஹார்மோன்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே வரக்கூடிய ஹார்மோன் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணத்தை கொடுக்கும். அப்போது சன்லைட்டே வராத வீடு, கிழக்கு முற்றிலும் அடைப்பட்ட வீடு, வடக்கு முற்றிலும் அடைப்பட்ட வீடு, வடகிழக்கில் சமையல், பூஜை அறை, டாய்லெட்டு, இந்த மாதிரியான ஸ்டோர் ரூம் உள்ள வீடுகளில் சுத்தமாக சன்லைட் இருக்காது. தென்மேற்கில் பெட்ரூம் இல்லாத வீடுகள்லையும் வாசலை தெற்கு பார்த்துருக்கும். இந்த மாதிரியான வீடுகளில் தான் அந்த திருமண தடை அப்படின்ற விஷயம் இருக்குது. அவங்க காலம் கடந்தும் பொண்ணு பார்த்துட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு திருமணம் ஆகாது. இது எல்லாமே நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய தாட் ப்ராசஸ் சம்மந்தப்பட்டது. முதல்ல பொண்ணு பார்க்க போகும்போதே அந்த கல்யாணம் ஆயிடணும், நமக்கு வந்து விரைவில் திருமணம் ஆகணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு வரணும். மெதுவாக பண்ணிக்கலாம், முப்பது வயசுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம், செட்டில் ஆன பிறகு பண்ணிக்கலாம், முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னா ஸோ நம்மளுடைய தாட் ப்ராசஸ் நெகட்டிவ் ஆயிரும். ஆக்சுவலாக அந்த தாட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதே, அந்த தாட் ப்ராசஸ் வழி நடத்துகிறதே வீடு தான். உங்கள் வீடு போல் உங்களுடைய எப்படி சொன்னால் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்கள் வீடை போல தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கும்.
ஓகே. ஓகே.
தவறான வீடு அப்படின்னா அது தவறான வழிகாட்டுதல் தான் இருக்கும். நல்ல வீடுனா அது இயற்கையாகவே நல்ல வீடாக இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கேஸ் ஸ்டடி மட்டும் என்னோட சொல்கிறேன் நான். ஒரு வீட்டுக்கு பிளான் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் வ வயது வந்த பொண்ணோ பையனோ இருக்காங்க அப்படின்னா கேட்டுக்குவோம். நம்ம கேட்டுட்டு பிளான்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் திருமண வயதில் இருக்கிற பிள்ளையோ பையனையோ இந்த பொண்ணுக்கு வந்து வீடு திருமணம் ஆகும்போது ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு அந்த வயதை தொட்டிருக்கணும், கண்டிப்பாக திருமணம் ஆகிடும். நீங்கள் வீடு கிரகப்பிரவேசத்துக்கு என்னை கூப்பிட்றீங்களா இல்லையா, திருமணத்துக்கு என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லுவோம். அந்த வீட்டுக்காரங்க வந்து கிண்டலாக சிரிப்பாங்க, சார் வீடு கட்டுறதுக்கே பைசா இல்லை, நீங்கள் என்ன கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டீங்க, இதுக்கே பட்ஜெட் கிடையாது சார், கடன் வாங்கி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லி இது வரைக்கும் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நடந்திருக்கு. வீடை ஃபினிஷ் பண்ணும்போதே அவங்களுக்கு ஒன்று ரெண்டு மாப்பிள்ளை வருவாங்க, பெண்ணு அந்த அந்த பையனாக இருந்தால் பெண்ணு ஒன்று ரெண்டு பெண்ணு வருவாங்க.
சரி.
ஒன்று ரெண்டு பெண்ணுலேயே திருமணம் ஃபிக்ஸ் ஆகிடும்.
கண்டிப்பா.
இவங்க வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு எனக்கு பத்திரிக்கை வைக்கிறாங்களே இல்லையோ, அந்த பெண்ணோட திருமணத்துக்கு பையனோட திருமணத்துக்கு எனக்கு பத்திரிக்கை கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே உடல் சார்ந்த இயக்கம். வாஸ்துன்றது உடல் சார்ந்த இயக்கம் தான்.
கண்டிப்பா.
அப்போ வீடு தவறாக இருந்துச்சுன்னா வீ உடலில் அந்த பகுதிகளில் பிரச்சனை வந்துடுது. வீடு நல்ல வீடாக இருக்கும் பட்சத்தில் அவங்க வெல்த்தியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்காங்க. மேலும் வாஸ்து பற்றிய சந்தேகங்களுக்கும் தகவல்களுக்கும் eight double two zero five double four nine double one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.